குருவே சரணம் சரணம்.
வணக்கம் ஸ்ரீ, ஆனந்தம் பொங்கட்டும்.
வணக்கம் ஸ்ரீ தமிழ் தமிழ் சகோதரி, நல்லா இருக்கீங்களா?
ஆனந்தமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்பவும் ஆனந்தம், எப்பவும் paravasa தான்.
ஓகே, கிளாஸ்க்கு ரெடி ஆயிட்டீங்களா?
கண்டிப்பா குருவை சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். ஒரு ஆனந்தமான குரு, கருணையான குரு. இப்போ ஒரு குருவை சந்திக்கிறதுக்கு என்னால எண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா வந்துருங்க.
ம் இப்படி குரு நான் பார்த்ததே இல்லையே.
இத இப்ப பார்க்க போறீங்களா?
ஆமா, நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன்.
ஓகே ஓகே,
அருமையா இருக்கா. எனக்கு வீடியோ பார்க்கும்போது கண்ணீர் வருது சகோதரி. ம்
அதான் satori தன்மை.
எனக்கு வீடியோ பார்க்கும்போது, நம்ம குருவை பார்க்கும்போது எனக்கு இங்க இருந்து ஆனந்தம் பொங்கி கண்ணில் கண்ணீர் வருது.
ஓகே ஓகே ஓகே, நேர்ல நல்லா.
ஏ நான் வந்து நான் வந்து உணர்வுல இருந்து பிடிப்பேன் பாத்துங்க. அதாவது ஒரு இது ரியலா பண்ணியிருக்காங்களா இல்லையாங்கிற உணர்வு வந்து ஆத்மா பிடிக்கும் இல்லையா?
ம் ம் ம்
அது எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது இங்க சிக்குன்னு பிடிக்குது.
ம் okay okay
ஆ அப்படியே ஆஹா அப்படின்னு ஆகுது. அந்த வலது கண்ணை வேற பார்த்துக்கிட்டே இருக்கேனா, அந்த இரவு தூக்கத்துல கூட எனக்கு அந்த வலது கண்ணுல இருந்து ஒளி என்ன நோக்கி பாய்கிறது தெரியுது.
okay okay Sri, super Sri.
இது எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. நேற்று இரவு வந்து தூங்கிட்டேன்.
ம்
குருஜியோடைய வலது கண் மட்டும் அங்க இருக்கு. அங்க இருந்து ஒளி வருது. யார்ட்ட ரெண்டு பேர்கிட்ட சொல்றேன், அப்படியா அப்படிங்கிறாங்க.
சரிங்க. ம்
எங்களுக்கு தெரியலையே அப்படிங்க. பாருங்க, அந்த வலது கண்ணுல இருந்து அந்த ஒளி வருது பாருங்க அப்படின்ட்டு.
அதான் நேத்திர தீட்சை ஸ்ரீ.
என்ன என்ன சகோதரி?
நேத்திர தீட்சை அதுக்கு பேரு.
ஆ ஆ சரி சரி. நல்ல, எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது ஒரு ஞானம் அடைந்தவர் எப்படி இருப்பார் நம்ம படிச்சிருக்கிறோம். அது அது மாதிரி இருக்கிறாரு. அந்த கருணை, அந்த இது எல்லா உயிர்களையும் தன்னை போல நினைக்கிறது, அந்த மாதிரி எப்படி சொல்லன்னு தெரியல.
வாங்க ஸ்ரீ வாங்க. நீங்க எப்படி பிளான் பண்ணிருக்கீங்க? எதுல வரீங்க?
அதான் சகோதரி, எப்போ வரணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கா நானுமே கூட உங்களுக்கு ஃபோன் பண்ண நினைச்சிருந்தேன். அதாவது எப்படி?
ஆமா, நானும் பேசி ரொம்ப லாங் பிரேக் ஆயிடுச்சுங்களா, அதனாலதான் அப்புறம் நான் கூப்பிட்டேன்.
ஆமா சகோதரி, அதாவது ஆமா, அதாவது இருபத்தொன்பது முப்பது நம்ம இருபத்தெட்டே வந்துடலாமா?
ஆ
இருபத்தொன்பது காலையில தான் வரணுமா? இல்லை
நீங்க எதுல வரீங்க மதுரையில இருந்து?
மதுரையிலேருந்து பஸ்ஸில் தான் வரணும் சகோதரி.
பஸ்லன்னா நீங்க அப்ப நீங்க காலையிலனா லேட் ஆயிரும்ல, எட்டு மணிக்கு அங்க இருக்கணும்.
ஆ எட்டு மணிக்கு இருக்கணும்.
ம் உங்களுக்கு எட்டு மணிக்குள்ள அங்க வந்துருவீங்கன்னா நீங்க வந்துருங்க, இல்லைன்னா முதல் நாள் நைட்டே வந்துருங்க.
ஆமா. ஆ முதல் நாள் நைட்டாக வந்து அங்கே தங்கலாமா சகோதரி?
ம் தங்கிக்கலாம், அங்க வந்து தங்கிக்கலாம்.
அப்படியா? அப்போ ரொம்ப நல்லது.
ஆமா.
அப்போ நான் அங்கே வந்து ஈவினிங் கூட வந்துடலாம்ல, அஞ்சு ஆறுக்கெல்லாம் வந்துடலாம் இல்லையா?
இல்லை, ஒன்பது மணிக்கு மேலே தான் நாங்களே அவைலபிளாக இருப்போம். ஒரு எட்டு மணி போல் நீங்கள் நாமக்கல் வந்துட்டீங்கன்னா ஓகே.
ஒன்பது மணிக்கு மேலே. ஓ, அந்த மாதிரி. அப்போ நான் இங்கே வந்து ஈவினிங் கிளம்புனா சரியா இருக்கும்.
ஆமாங்க.
ஒரு மூணு மணிக்கு கிளம்புனா மதுரையிலேருந்து ஒரு நாலரை மணி நேரம், ஏழரை எட்டுக்கு வந்துடும்.
ம் சரியா இருக்கும். ம் வந்துடுவீங்க. அப்போ கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு வரதுக்கு.
ஓ சரி. எனக்கு ஒரு மூணு நாள் முன்னால் வந்தால் நமக்கு கொஞ்சம் நல்ல அதுவும் நல்லாயிருக்கும், செட் ஆகி காலையில் ஃப்ரீயாக பண்ணுறதுக்கு.
ஆ அதான் வாங்க, அதான் முன்னாடி நாள் வரேன்னு சொல்லிட்டீங்களா, வாங்க.
ஏன்னா இப்போ எல்லாருமே ட்ரைனிங்கில் முதல் ரெண்டு மணி நேரம் ஓடிடலாமான்னு நினச்சேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க சிலர்.
அது பிசிக்கல் ஒர்க் அவுட்ஸ்க்காக அப்படி சொல்லுவாங்க ஸ்ரீ.
அதான் அதான் அந்த ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் பண்ணணும்னா கொஞ்சம் தூ அங்கேயே தூங்கி எழுந்திரிச்சிட்டோம்னா நல்லா பண்ணலாம்ல.
ஆமா ஸ்ரீ, உஷாராயிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், அதான் பார்த்தேன், நைட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன்.
ம் ம் ஓகே ஓகே ஸ்ரீ.
ஆமாம், அப்போ நான் வந்து அப்போ நீங்கள் அங்கே ஒம்பது மணிக்கு ரீச் ஆகிற மாதிரி இருந்தால் சரியாக இருக்கும் இல்லையா?
ஆ நீங்கள் எட்டு எட்டு மணி போல் நாமக்கல் வந்துட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். பத்து நிமிஷத்தில் வந்துடலாம் நீங்கள்.
சரி, அங்கேருந்து அது என்ன பரளி இல்லையா சகோதரி?
இல்லை, லொக்கேஷன் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மாஸ்டர் எங்கே சொல்கிறாங்களோ அங்கே தான் நடக்கும். ஒன்று மாஸ்டர் வீட்டில் நடக்கும், இல்லைன்னா அங்கே ஆசிரமம் நடக்கும்.
சரி.
அது மாஸ்டர் வர ஆத்மாக்கள் பொறுத்து செலக்ட் பண்ணுவாங்க. வீட்டில் நடக்கிறது அது ஒரு மாதிரி செலக்டிவ் பர்சன்ஸ் தான் அனுமதிப்பாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓ சரி, அது அப்டேஷன் அப்போ எங்களுக்கு வந்து அப்போ ரெண்டு நாளில் கிடச்சிருமா சகோதரி?
ஆ உங்களுக்கு நான் அனுப்புவேன். இல்லை, ரெண்டு நாள்லேயே அனுப்பிடுவேன். புதன்கிழமை நான் சொல்லிடுவேன்.
ஆ சரி சரி சரி. எனக்கு அவரை சந்திக்கிறதுக்கு ரொம்ப உண்மையிலேயே ஆவலாக இருக்குது. அதாவது எந்த எக்ஸ்பெக்டேஷனும் கிடையாது எனக்கு.
ம் ம்
ஆனால் வந்து அவரை சந்திச்சா போதுங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு நல்ல ஒரு ஹையர் லெவல் கான்சியஸில் போனவரை சந்திக்கிறோங்கிறது எனக்கு பெரிய விஷயம். எனக்கு நடக்குது நடக்குதுங்கிறது நம்ம கர்ம வினையை பொறுத்தே தவிர குருவை பொறுத்து அல்ல அது.
கண்டிப்பாங்க ஸ்ரீ. ம் கண்டிப்பாங்க ஸ்ரீ.
ஆமாம், நம்ம இதில் உள்ள தலையிட முடியாதுன்னா முடியாதுன்னா குரு கூட சில நேரங்களில் ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோ பாவம் பண்ணியிருந்தோம்னா.
கண்டிப்பாங்க ஸ்ரீ.
ஆமாம், அப்படிங்கும்போது எங்கேயுமே நான் வந்து எங்கேயும் ப்ளேம் பண்ண மாட்டேன். எப்படின்னா நமக்கு அங்கே இல்லை விஷயங்கிறது தான் நான் இது பண்ணிக்கிட்டு வருவேன்.
ஓகே ஓகேங்க ஸ்ரீ.
ஏ அதாவது விவேகானந்தர் சொல்லியிருப்பார், அதாவது முழுக்க இந்த உலகத்தில் உனக்கு நடக்கிறதுக்கு காரணம் உன்னுடைய இதுதான், அதை உன் ஷோல்டரில் முதல் நீ ஏற்றுக்க அப்படின்னு சொல்லுவார்.
ம் ம் ம்
அது மாதிரி நமக்கு வந்து அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு அது ஒன்று பண்ணியிருப்பாங்க அப்படின்னாலும் அது நமக்கு தெரியாது.
ஓகேங்க ஸ்ரீ.
ஆமாம், சந்தோஷம். அது வந்து நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கேன் அவர் வீடியோ.
ஓகே ஓகேங்க ஸ்ரீ.
ஒரே ஒன்று சொல்கிறேன் நான் அவரது.
ம்
உதாரணமாக நான் வந்து பேட் வேர்ட்ஸ்லாம் ரொம்ப you bad வேர்ட்ஸ்லாம் யூஸே பண்ண மாட்டேன்.
ம் ம்
அந்த மாதிரி ஏதாவது குருக்கள் பேசினா கூட நான் அங்கேருந்து கிளம்பிடுவேன்.
ம் ம்
ஆ அப்போல்லாம் கிளம்பியிருக்கேன், அதாவது அந்த மாதிரி இதில்.
ம்
ஆனால் நம்ம குருநாதர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, ஆனால் அது அவர் சொல்லும்போது அது சிரிப்பாக இருக்குது. அவர் வந்து எப்படி சொல்ல, அந்த அவர் சொல்லும்போது ஒரு குழந்தை சொன்ன மாதிரி தெரியுது எனக்கு.
<laughs>
எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
ம் ம்
அதாவது இந்த மயிரை இதுன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு.
ம், ம்.
இப்படி எல்லாம் வார்த்தை நான் வந்து இந்த அந்த ம- அந்த அந்த ஹேரை வந்து பிளக் பண்றதுங்கிறத தமிழ்ல சொல்றோம், அதை வந்து சொல்றாரு.
ம்.
அதை சொல்லும் போது ஐயோ இது இந்த வார்த்தையெல்லாம் குருஜி பயன்படுத்துறாரு, நம்ம போகணுமான்னு யோசிச்சேன் நான்.
ம்.
ஏன்னா இது மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்றவங்ககிட்ட நான் நிக்க மாட்டேன்ப்பா, ஓடிடுவேன்.
ம், ம்.
ஏன்னா பேசிக்கா கொஞ்சம் சுத்தமான ஆள் நான்.
ம், ம், ம்.
பேட் வேர்ட்ஸ் இது மாதிரி புழங்குற இடத்துல இருக்க மாட்டேன். அது மாதிரி மதுவோ பெண் சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ இருக்கிறதுல இருக்க மாட்டேன்.
ம், ம்.
அப்போ டக்குன்னு என்ன குருநாதர் இப்படி ஒரு வீடியோவை போட்டிருக்காரு, அதை அப்லோட் பண்ணிருக்காங்க யூடியூப்ல, எங்க பாப்போம்னு போட்டேன்.
ம்.
ஆனா நீங்க நம்ப மாட்டீங்க, எனக்கு என்ன நடக்குதுன்னு மட்டும் கவனிச்சேன். அவர் அந்த வார்த்தையை சொல்றாரு, எனக்கு ஒரே சிரிப்பா இருக்கு. அவர் சொல்றது ஏதோ ஆசீர்வாதம் மாதிரி இருக்கு எனக்கு.
ம்.
என்ன இது, இந்த வார்த்தை இவர் பயன்படுத்தும் போது அஹ், அதுக்கு எஃபெக்டே இல்லாம இருக்கு, அஹ், நம்ம பயன்படுத்தும் போது இப்படி இருக்கு.
ம்.
அப்ப அவர் அந்த ஒரு நிலையில இருந்து அதை சொல்றாரு, பேசுறாரு.
ம், ம்.
உம் எனக்கு ரொம்ப உண்மையிலே ஆச்சரியமான இந்த ஒண்ணு.
ம், ம்.
ஆஹ் எனக்கு இது ஆனா ஒண்ணு கொஞ்சம் யோசிச்சேன், ஏன் இதெல்லாம் போய் நம்ம குருநாதர் இந்த இதெல்லாம் பேசணும்னு யோசிச்சேன்.
ம்,
பட் ஆனா இப்போ எனக்கு நடந்த விஷயம், இந்த வார்த்தையை ஒரு பேசும்போது அஹ், ஒரு வார்த்தை சொன்னார். அதாவது என்கிட்ட நிறைய பணம் இருந்தா நான் பெரிய புடுங்கின்னு நினைப்பேன், எனக்கு நிறைய அஹ், புகழ் கிடைச்சிட்டா நான் பெரிய புடுங்கின்னு நினைப்பேன் அப்படின்னு சொல்றாரு அவரு.
ம், ம். ம்.
அவர் அந்த புடுங்கின்னு சொல்லும் போது ஒரே சிரிப்பா வருது எனக்கு.
ம், ம்.
மத்தவங்க சொல்ற அந்த புடுங்கி இல்ல அது.
ம், ஆமா.
நானே நானே இந்த வார்த்தையை இன்னைக்கு தான் யூஸே பண்றேன்.
ம், ம்.
ஆஹ், என்ன இது இவரு சொல்லும் போது ரொம்ப குழந்தை சொன்ன மாதிரி இருக்கு.
ம்.
அதாவது அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு, ஆனா அந்த வார்த்தையை நாம உலக வட்டார வழக்க பயன்படுத்துற வீரியமோ வேகமோ எதிர்மறையான மீனிங்கோ அவர் சொல்லும் போது எனக்கு உணரப்படல.
ம்.
ஐயே, ஒரு ஒரு வித்தியாசமா இருக்கு, இதுக்காகவே இவரை பார்க்கணும்னு தோணுச்சு. எப்படி இது இவரு ஒரு பேட் வேர்டை யூஸ் பண்றாரு, ஆனா அது பேட் வேர்டு அவர் சொல்லும் போது பேட் வேர்டு மாதிரி தெரிய மாட்டேங்குது.
அந்த வைப்ரேஷன் பாசிட்டிவா தானே வருதுங்க.
வைப்ரேஷனை தான் நான் பாக்குறேன். அவர் கொடுக்குற மீனிங் எனக்கு இர்ரெஸ்பெக்டிவ். ஒரு வார்த்தைக்கு எப்படினாலும் மீனிங் கொடுக்கலாம், எப்படினாலும் கொடுக்கலாம், எந்த மாதிரினாலும் கொடுக்கலாம் ஒரு வார்த்தைக்கு.
ம். ம்.
பட் அது நமக்கு தேவையில்லை. இந்த மீனிங்ஸ் இதெல்லாம் தாண்டிட்டேன் நான் இப்ப.
ம், ம்.
இந்த புத்தகம் இதை படிக்கிறது, இதை வச்சு இப்படி சொல்றது, அதாகப்பட்டது இப்படி இப்படின்னு நானே பெரிய பேச்சாளர் தான்.
ம், ம்.
ம், நானே சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபைடு ட்ரைனர்.
ம், ம்.
ஆமா, இதெல்லாம் நம்ம பேசி நான் அழுத்துட்டேன்.
ம், ம்.
ஆமா, என்னுடைய பத்து பன்னெண்டு வயசுல இருந்து நான் மேடையில பேசுறேன் நான்.
Okay okay Sri.
ஆமா, இப்பவுமே ஒரு குரூப்பை நீங்க ஒரு ஒரு லட்சம் குரூப்பை கொடுத்தா கூட நான் மேடையில நின்று கண்ட்ரோல் பண்ணுவேன்.
Okay okay Sri.
ஆனா என்ன விஷயம் அப்படின்னா, இதை கண்ட்ரோல் பண்ணி என்ன புண்ணியம்? நம்ம புலன்களை கண்ட்ரோல் பண்ணலையே, நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ணலையே, நம்ம மரணத்தை நம்ம கட்டுப்படுத்த முடியலையே.
ம், ம். ம். ம், ம்.
ஆயிரம் இந்த உலகத்துல செஞ்சு என்ன புண்ணியம்? தன்னுடைய புலன்களை ஜெயிக்கிறவன் தானே வீரன்.
ம், ம்.
தன்னுடைய மனசை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறவன் தானே உண்மையான ஹீரோ.
கண்டிப்பா ஸ்ரீ.
ம் இந்த ரெண்டு ஹீரோ தானே இல்லாம வெளியே நடிச்சு என்ன பிரயோஜனம்?
ம், ம்.
ம் இதுதான் என்னுடைய கேள்வி. வெளியே யாருனாலும் ஒரு பெரிய ஆளு பெரிய ஆளு சொல்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. உண்மையிலே நாம் மரணத்திற்கு முன்னால் இந்த இயற்கையின் ரகசியத்தை அறிகிறோமா? நான் யார் என்பதை அறிகிறோமா?
ம். ம்.
நம்முடைய உடம்பு என்னும் ஒரு உரையிலிருந்து மீறி நமக்கு கொடுக்கப்பட்ட ஆனந்த கோஷம்ங்கிற கோஷம் வரைக்கும் ரீச் பண்ண முடியுதா?
ம், ம்.
அதுதானே வீரமான தன்மை.
கண்டிப்பா ஸ்ரீ.
அதுல ரொம்ப பேசிட்டேனோ?
<laughs> இல்ல இல்லைங்க ஸ்ரீ.
இல்ல, உண்மையான இது இது வந்து என்னுடைய உணர்வுல இருந்து வர்றது.
கண்டிப்பாங்க ஸ்ரீ.
இதுக்காக தான் நான் அங்க அங்க தேடிக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு இடமா போறேன் வர்றேன், இது பண்ணேன். சில இடம் மேட்ச் ஆகுது, சில இடம் மேட்ச் ஆகலை. இப்படி இப்போ இது வரைக்கும் நான் போன இடம் எதுவுமே எனக்கு மேட்ச் ஆகலை. ஒரு பதினாறு பதினேழு இடம் போயிருப்பேன்.
அதற்கான முழுமை உங்களுக்கு இந்த இடத்துல கிடைக்கும் வாங்க.
ஆமாம், இந்த இடமும் வர்றேன். அதனால எனக்கு எதிர்பார்ப்புகள் கிடையாது.
Okay.
அங்கே என்ன கிடைக்குதோ கிடைக்கட்டும், கிடைக்கலனாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி தான் எல்லா இடத்துலேருந்தும் வருவேன் நான்.
Okay, okay, okay Sri.
So ஏன்னா எது கிடைக்கணும்னு பிரபஞ்சத்தில் இருக்கோ அது கிடைக்காம யாரும் தடுக்க முடியாது.
கண்டிப்பாங்க ஸ்ரீ.
அப்படிங்கும்போது அதுல எதிர்பார்ப்பும் இல்லை, ஏமாற்றமும் இல்லைங்கிறது என்னன்னா, வாழ்க்கையில நிறைய ஏமாந்து போனவங்க தான் ஆன்மீகத்துக்கு வருவாங்க முத.
ம், ம்.
ஆமா, ஒரு நட்பு, ஒரு காதல், எல்லா இதுலயும் போலின்னு எல்லாம் தெரிஞ்ச பிறகு அப்ப எதுலதான் உண்மையான இன்பம்னு தன்னை நோக்கி ஆத்மாவை நோக்கி வரும்போது தானே ஆன்மீகவாதியே உருவாகிறார்.
ம். கண்டிப்பாங்க ஸ்ரீ.
ஓகே, நான் நிறைய பேச சரிங்க சகோதரி, நீங்க சொல் நீங்க சொல்லுங்க, நான் கேட்குறேன்.
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க ஸ்ரீ. நீங்க வந்துருங்க. ஃப்ரைடேவே வந்துருங்க.
சரி சரி, அப்ப நான் முதல் நாள் இரவே வந்துடுறேன் சகோதரி.
ம். வந்துருங்க.
நீங்க அந்த வென்யூ மட்டும் எனக்கு அப்போ அப்டேட் பண்ணி.
லொகேஷன்ஸ நான் அனுப்பி விட்டுறேங்க. நான் அனுப்பிச்சு விட்டுறேங்க ஸ்ரீ.
ஆ, தயாரா இருக்கேன் சகோதரி, எல்லா தடைகளையும் மீறி வருவேன் நான்.
கண்டிப்பா வாங்க.
எப்பவுமே எனக்கு ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் தடைகள் உருவாகிறது கிடையாது.
ம், ம்.
இப்போ ஒரு பெண்ணை வந்து தவறான நோக்கத்துல நான் பார்க்கணும்னா எனக்கு தடை விழும்.
ம், ம்.
ஒரு மது சாப்பிட்றவங்க கூட சேர்ந்து போகணும்னா தடை விழும். என் லைஃப்ல நான் சொல்றேன், தப்பு பண்றதுக்கெல்லாம் எனக்கு தடை விழுந்துரும்.
ம், ம். ம், ம்.
ஆன்மீக விஷயத்துக்கு எனக்கு தடை விழுந்ததில்லை இது வரைக்குமே.
Okay, okay Sri.
ஆஹ் இப்போ பாத்தீங்கன்னா ஃப்ரீயா இருக்கு, இந்த வாரமே ஃப்ரீ ஆயிடுச்சு. இப்பவே ஒரு நாள் ஏழு நாள் வந்து உட்காந்துருவாங்க, அப்புறம் ஃப்ரீ ஆயிட்டேன்.
<laughs> ஓகே, ஓகேங்க ஸ்ரீ.
ஆமா, அது வந்து என்னன்னா அந்த ஜாதகத்துல கேதுவுடைய ஆதிக்கம் அதிகமா இருந்துச்சுன்னா அந்த ஆன்மீக விஷயங்களுக்கெல்லாம் உள்ள கொண்டு போவாருன்னு படிச்சிருக்கிறேன் நான்.
ம், ம்.
நமக்கு கேது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துருக்கு.
ஓகே, ஓகே. ம், ம், ம்.
அதனால ஆன்மீகம் சுத்தபத்தமா இருக்கிறது, நல்லா இருக்கிறது, எல்லாருக்கும் உதவுறது, சோசியல் சர்வீஸ் பண்றதுன்னா திறந்து விட்டுருவாங்க கதவை ஃப்ரீயா.
ம். ம். ஓகே, ஓகேங்க ஸ்ரீ.
உனக்கு பதினஞ்சு நாள் லீவு போய்க்க அப்படின்றவாங்க.
ம். சரி, சரிங்க ஸ்ரீ.
அது மாதிரி நல்லா இருக்கு. எனக்கு அங்க வந்து நிறைய ஆத்மாக்கள் நல்லது பண்றாங்கனால நம்ம வந்து அவங்க வந்து சர்வீஸ் பண்ணணும் கூட நோக்கம் இருக்கு எனக்கு. இந்த அனுபவங்கிறத விட அனுபவங்கிறத விட நமக்கு நேரம் கிடைக்கும் போது மாசத்துக்கு ஒரு தடவை போய் கூட அங்க ஒரு சர்வீஸை பண்ணலாம்.
கண்டிப்பா கன்டின்யூ பண்ணுங்க.
ஒரு நல்ல ஒரு மனிதர் வந்து நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு.
ம்.
நேத்து கூட ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பையன் வந்து அப்படியே காலை கட்டிக்கிட்டு அழுறான் அவரை.
ம்,
அப்ப வந்து கூட குரு அவளை செடியா இருந்து அவனுடைய மணிபுரகத்துல பின்னால் வந்து பேக்ல மணிபுரங்க மெயின் மென்மையின் சக்கரான்னு சொல்லுவோம், அதுல ஒரு அழுத்தம் கொடுத்து அவனை இறக்கி விடுறாரு அப்படியே.
ம். ம். ம், ம்.
ம், அதை நான் அதை கவனிக்கிறேன். எனக்கு இந்த chakras நமக்கு தெரியும், பிராணிக் ஹீலிங்லாம் படிச்சதுனால.
ம், ம்.
நானே இங்க இருந்து சிலர் மேலே ஏறிடுவாங்க, ஏறிட்டு கல்யாணம் பண்ணிடுவாங்க. கல்யாணம் பண்ணிட்டு ஒய்ஃபோட இருக்க முடியாது, நான் இறக்கி விட்டுருக்கேன்.
ம், ம், ம்.
ஆமா, மேலே ஸ்டக்கப் ஆயிருக்கும் விஷயத்திலேயோ அநாகதத்திலேயோ சோலார் பிளக்ஸஸ்லயோ போய் சொருகி நிற்கும்.
ம். ம், ம்.
பட் எனக்கு கிளர்வேன்ஸ் ஃபேக்கல்ட்டி கிடையாது. இந்த இடத்துல தான் சொருகி இருக்கும்னு சொல்லிட்டு அதை இறக்குவேன். இறக்கி மூலாதாரத்துக்கு கொண்டு வருவேன்.
ம், ம், ம்.
மூலாதாரத்துக்கு கொண்டு வந்துட்டு கொஞ்ச நாள் spritual இது இது இல்லாமல் சும்மா ப்ராக்டிக்கலாக இருங்க அப்படிங்கிற மாதிரி இறக்கி விட்டுருக்கேன்.
ம். Okay, okay Sri.
நான் இறக்கி விட்டதில்ல, நான் செஞ்சேன், பிரபஞ்சம் அதை செஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
ம், ம்.
நாம இறக்கி விட்டோம்னு நினைச்சேன், அதனால அது ஸ்கில் எனக்கு போயிருச்சு.
Okay, okay Sri.
இதுதான் உண்மை. உங்களுக்கும் ஒரு அனுபவத்துக்காக சொல்றேன். எப்போ நான் செஞ்சேன்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த ஸ்கில் நம்மகிட்ட போயிடும்.
<laughs> கண்டிப்பாங்க.
அது மாதிரி நான் செஞ்சேன்னு சொல்லிட்டாலும் அந்த ஸ்கில் போயிடும்.
ம், ம்.
இதை குருநாதர்கள் செஞ்சாங்கன்னு சொன்னோம்னா அந்த ஸ்கில் நம்மகிட்ட இன்னும் வளரும்.
கண்டிப்பாங்க ஸ்ரீ. <laughs> நிதர்சனமான உண்மை.
அதனால அந்த மாதிரி நிதர்சனமான, ஆமா, இது ட்ரூ ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ம்.
இது அவங்க பண்ணாங்க, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டு போயிடணும்.
ஆமா ஸ்ரீ.
ஆமா, இது என்னுடைய குருநாதர்கள் பண்ணியிருப்பாங்க, அப்படியா அவனுக்கு இறங்கிருச்சாப்பா, என்னுடைய குருநாதர்கள் பண்ணியிருப்பாங்க, அவனை கும்பிட்டு போயிட்டே இரு அப்படின்ட்டு போயிடணும்.
ம்.
அது ஒரு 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 காலகட்டங்கள்ல நான் அப்படி கொஞ்சம் இருந்து அதுல கொஞ்சம் ப்ராப்ளங்களாகி அதுக்கப்புறம் அப்பா வந்துட்டு நம்ம ஒதுங்கியாச்சு.
ம்.
அது வந்து டெக்னிக்காக நம்மளுக்கு கிடைக்குது இல்லையா?
கண்டிப்பாங்க ஸ்ரீ.
ஆ அப்படி கிடைக்கும் போது நமக்கு அகங்காரம் வந்துடுது. அதான் குரு அழகா சொல்றாரு. அது நான் இது தெரிஞ்சுட்டா அது அழகா இன்னொரு வீடியோல குரு சொல்றாரு, நான் வந்து ஆன்மீகத்துல இருக்கேன், எல்லாம் ஆனந்தத்துல இருக்கேன்னு சொல்லிட்டு நான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு வேற அகங்காரம் வந்துடும்.
ம். ம்.
அதனாலதான் நாங்க வந்து முதல்ல டெக்னிக்ஸை கொடுக்காம சட்டோரியை கொடுக்குறோம், சட்டோரியை ஏன் முத கொடுக்குறோம்னு பேசியிருப்பாரு.
ம். ஆமா ஸ்ரீ.
அற்புதமான பேச்சு, ஒவ்வொன்றுமே தங்க வரிகள் அது எல்லாமே.
<laughs>
ஏன்னா நம்ம நிறைய ஒரு எப்படி சொல்ல ஒரு இருபது வருஷமா ஆன்மீகத்துல தேடல்ல இருக்கிறதுனால அந்த வரிகள் ஒரு தங்கமானதுன்னு நம்மளுக்கு தெரியும்.
ம். Valid point.
புதுசா பாக்க புதுசா பாக்குறவங்களுக்கு தெரியாது.
ம், ம்.
ஆனா அந்த மாதிரி வந்து தடுக்கி விழுந்து விழுந்து எந்திரிக்கிற நம்மள மாதிரி ஆட்களுக்கு அது தெரியும், ஆகா குரு கரெக்டா சொல்றாரு ஆஹ் அப்படின்னு.
ம்.
ஏன்னா ஒரு மாதிரி வித்த மாதிரி கொடுத்துச்சுன்னா கொடுத்தோம்னா அகங்காரம் கூடிக்கிட்டே போகும், சட்டோரியில் எடுக்க முடியாது. அடுத்து முதைய சட்டோரியில போட்டு அவர் எடுத்து விட்டுறாரு.
கண்டிப்பாங்க.
எடுத்து விட்டு மறுபடியும் டெக்னிக்ஸ் ஒவ்வொரு கோர்ஸா கத்துக்கங்கிறாரு. அவருக்கு சொல்றது கரெக்ட்.
கண்டிப்பாங்க ஸ்ரீ.
எவ்வளவு அழகா அதை பேசுற. கரெக்டுன்னு சொல்றதுக்கு நான் ஒரு ஆள் கிடையாது, அவர் முன்னால நான் வந்து தூசி கூட கிடையாது.
<laughs>
ஆனா அவரு கரெக்டுன்னு சொல்ல நான் யாரு? நான் யாரும் இல்லை. குரு பேசினா கரெக்டு தான், அது ஒண்ணு. அடுத்து இது அனுபவத்துல எனக்கு எனக்கு ஒரு ஒரு சிரிப்பு வருது, அவ்வளவுதான். கரெக்டுன்னு சொல்றது கூட தப்பு, அதுல ஜட்ஜ்மெண்ட் வந்துருது. குரு சொல்லும் போது ஆஹா என்ன ஒரு அனுபவமான விஷயம் அப்படி உணருது மனசு.
சரிங்க ஸ்ரீ.
அப்படியே ஆனந்தத்துல திளைச்சு கிடக்குறீங்க.
ஆமா ஆமா ஆமா. நீங்க நம்ப மாட்டீங்க. ஒரு நாள் லாஸ்ட் வீக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு லாங் ரைடிங், ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் ரைடிங் வந்து பைக்ல போகணும்னு ஒரு இது வருது. அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த பஜநித்திய கோவிந்தா பாட்டு வந்து உள்ள ஏறிடுச்சு. அப்படியே அந்த பஜநித்திய கோவிந்தான்னு சொல்லிட்டு நான் ஆடிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
ஏறக்குறைய ஒரு பத்து நிமிஷம் ஆடிருக்கேன்.
ம். ஓகேங்க ஸ்ரீ.
ஆமா, அது வந்து அந்த பஜ நித்திய கோவிந்தா நித்திய கோவிந்தாங்கிறது எனக்கு அப்படியே நின்றுக்கிட்டே இருந்துச்சு.
ம்.
ஆமா, அப்போ அப்படியே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு பிறகு சரி வண்டி எடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி எப்பவுமே சாப்பிட மாட்டேன், திடீர்னு ஒரு காஃபி சாப்பிட்டேன்.
ம். ம். ஓகே.
ஆமா, குருஜி குருஜி காஃபி சாப்பிடுவாங்களோ என்னன்னு தெரியல எனக்கு, ஒரு விரும்பி சாப்பிடுவார் போல இருக்கு.
ஓகேங்க ஸ்ரீ.
ம் இல்லை அந்த ஃபீலிங் வந்துருச்சுன்னா எனக்கு அவங்க என்ன செய்யறாங்களோ அதையே செய்வேன் நான்.
ம். ம்.
ம் ஆமா, ஒரு என்ன இது காஃபி டீ அவ்வளோவா சாப்பிட மாட்டோம், திடீர்னு காஃபி தோணுதே அப்படின்னு காஃபி சாப்பிட்டேன்.
ம். ம்.
சாப்பிட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்துட்டு போறேன். நீங்க நம்ப மாட்டீங்க, என் கண்ணு ஃபுல்லா ஆகாயத்தை நோக்கி திரும்பிருச்சு.
ம்.
ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போற வரைக்கும் என் கண்ணுல அழுக வந்துகிட்டே இருக்கு.
ம். ம்.
என்ன இது, நம்ம ரோட்லயே satori அட்டன் பண்ணிட்டோமா அப்படின்னு தோணுச்சு.
<laughs>
எனக்கு கண்ணு மேல போயிருச்சு. எனக்கு மேல இருந்து குருஜியுடைய கண்ணு மட்டும் தெரியுது, வலது கண்ணு மட்டும்.
ம். ம்.
இவ்வளவுக்கு நான் சீரியஸா ஒன்றும் பார்க்கல, ஆனா குருஜியுடைய வலது கண்ணு தெரியுது. என்கிட்ட இருந்து அழுக வருது. நான் எதையும் நினைக்கல, கடந்த காலத்தையும் நினைக்கல, எதிர்காலத்தையும் நினைக்கல. ஆனா ஏன் அழுகிறேன்னு எனக்கு தெரியல. ஆனா கண்ணுல தண்ணி வந்துகிட்டே இருக்கு. ஒரு குழந்தை அப்படி ஏங்கி அழுற மாதிரி வந்துகிட்டே இருக்கு. இந்த சடோரிய பார்த்ததுனால எஃபெக்டா, இல்ல அதை பார்த்ததுனால அப்படிலாம் அழுறாங்கன்னு சும்மா அழுறோமா, எனக்கு ஒண்ணுமே புரியல.
ம்.
அவ்வளவுதான்.
Okay okay Sri.
அது என்னமோ ஒண்ணுமே எனக்கு புரியல இப்போ வரைக்குமே. ஏன் அது வந்து அவ்வளவு நேரம் அழுக வந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ஆ.
இப்பவே இப்படி அழுறோமே, satori நம்ம போகணுமா அப்படின்னு நான் யோசிச்சேன் நான்.
ஆனந்தம் ரெண்டு வகையில வெளிப்படும் ஸ்ரீ. ஒண்ணு அழுகை மூலமா, ஒண்ணு சிரிப்பு மூலமா.
ஆமா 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 ஆமா. இது அழுகையும் சிரிப்பும் கலந்து வருது இவர்கிட்ட.
ம். ஆமாங்க ஸ்ரீ.
இவர்கிட்ட ரெண்டுமே கலந்து வருது. நான் அது வந்து அந்த வித்தியாசம் தெரியும். ஒவ்வொரு குருநாதர்கள்ட்ட போகும்போது நம்மளுக்கு வித்தியாசம் தெரியும்.
ம். ம்.
ம் சிலர்கிட்ட போகும்போதே தெரிஞ்சிடும், லேடிஸை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்காருன்னு. தெரிஞ்சும் தெரியாம நிறைய தடவை போயிட்டு நான் திருப்பி வந்திருக்கேன். அந்த சுவாதிட்டான சக்கரம் ஆக்டிவேட் ஆகிரும் நம்மளுக்கு போன உடனே.
ம். ம். ம்.
சிலர் சண்டை போட போறாருன்னு தெரிஞ்சிடும். இந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டிலாம், அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ஒரு பிஜி டிப்ளமோ yoga பண்ணேன்.
ம்.
அதில் ஒரு டீச்சர் வந்தார். அவர் தான் ஹெட். அவர் எம்பிபிஎஸ் படிச்சிருக்காரு.
ம். ம்.
அவர் உள்ள நுழைஞ்ச உடனே எனக்கு வந்து டக்குன்னு அவரை சண்டை போடணுங்கிற எண்ணம் உருவாக ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
அப்போ நான் நினைச்சேன், ஒரு yoga டீச் பண்றாரு, இவ்வளவு வன்ம எண்ணங்கள் இல்லையா அவர் உடம்பு வெளியிடுது அப்படி நினைச்சிட்டு அமைதியா இருந்துருவோம் அமைதியா இருந்துருவோம்னு.
ம். ம்.
ஆனா நான் ஒரு வார்த்தை சொன்ன உடனே திருப்பி ஏத்து பயங்கரமா தாக்குனாரு என்ன.
ம்.
ம் நான் இந்த மெட்டீரியல்ஸ் கோர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு சார் அப்படின்னேன். எப்படி நல்லா இருக்கு, நீங்க நல்லா இருக்குன்னு ஜட்ஜ் பண்றதுக்கு நீங்க என்ன பெரிய ஆளான்னுட்டாரு.
ம். ம்.
நம்ம நல் நல்லது தானே பேசணும், நம்ம ஒண்ணுமே பேசாம இருந்திருக்கணுமோ அப்படின்னு.
ம்.
சில நேரங்கள்ல சில வைப்ரேஷன்ஸ் இப்படி நடக்கும்.
ம்.
ஆஹ் சிலர் வந்து கருணையா இருக்கும் பொழுது, இப்ப நம்ம ஆனந்த அகஸ்டா குருஜி வந்து அங்க இருக்காரு, அவர் நாமக்கல்ல இருக்காரு, ஏறக்குறைய இருநூத்தி இருபது கிலோமீட்டர் இருக்காரு.
ம்.
இருநூத்தி இருபது கிலோமீட்டருக்கு இருநூத்தி இருபதுல நூத்தி நாற்பது கிலோமீட்டர்ல இருக்காரு.
ம்.
நூத்தி நாற்பது கிலோமீட்டர் தாண்டி நான் இங்க நினைக்கும் போது என் கண்ணுல கண்ணீர் வருதுன்னா அவர் எப்படி இருப்பார்?
ம்.
நான் அவரை பார்க்கல, பேசல, ஆனா நூத்தி நாற்பது கிலோமீட்டர்ல இருந்து நான் அவரை நினைக்கிறேன், நினைக்கும் போது கண்ணீர் வருதுன்னா அந்த மனிதர் எப்படி இருப்பாருன்னு பாருங்க. அப்ப எவ்வளவு எப்படி இருக்கு, அடடா அப்படி தோணுது. நூத்தி நாற்பது கிலோமீட்டர் இருந்து திங்க் பண்ணும் போதே எப்படின்னா ஒரு மீட்டர் இடைவெளியில உட்கார்ந்துருந்தோம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு. இது வந்து சும்மா உண்மையிலேயே உணர்ந்த ஃபீலிங்கு.
கண்டிப்பாங்க.
பட் இது ஏன் நடக்குது, என்ன நடக்குது, இது இவரால தான் நடக்குதா, இப்படி நடக்குது, பிரபஞ்சாரத்தை நடக்குதா, இல்லை நமக்கு நடந்திருக்கா, இது ஒண்ணுமே புரியல எனக்கு, அவ்வளவுதான்.
ஓகே, ஓகேங்க ஸ்ரீ.
நன்றி சகோதரி. ஆ
வாங்க, தங்களோட பகிர்வுக்கு மிக்க நன்றி. என்ன எனக்கும் மேலும் ஆனந்தத்தை ஏற்படுத்தி விட்டீர்கள்.
ஆமா, இல்ல இல்ல நோக்கம் வந்து அப்படியான்னு எனக்கு தெரியல, பட் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல, ஸோ வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்ரீ. இது எல்லாரும் பார்த்து அந்த மாதிரி ஃபீல் பண்ணி இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா,
பட் பார்க்கவே இல்லை, அதுக்கு முன்னாடியே satori எல்லாம் வீட்லயே நடக்குதுங்கிறது பெரிய விஷயம் தான். அதெல்லாம்
இது satoriன்னு எனக்கு தெரியல, பட் அவர்கிட்ட அவர் அந்த நினைச்ச உடனே அந்த ஆனந்தமும் க சிரிப்பும் கண்ணீரும் வருது. அது
சரணாகதி ஆயிட்டீங்க. That's all.
அவர் அவர் தயார் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் நம்மள அங்கிருந்து.
நான் தான் சொன்னேன்ல ஸ்ரீ, ஃபீஸ் கட்டிட்டாவே அந்த இதுக்குள்ள என்ரோல் பண்ணி உள்ள அனுப்பிடுவோம் போட்டோலாம்.
அவர் ஏதோ பண்றாரு, பண்ணாம இது நடக்காது. வேலையை காமிச்சிட்டாரு.
அப்புறம் தயாராக்கிட்டாங்க அவங்கள, ஃபுல் பிளட்ஜ்டா இறங்கி தயாராக்கிட்டாங்க.
ஆமா சகோதரி, கண்டிப்பா வர்றோம், டான்ஸ் ஆடுறோம், அவ்வளவுதான்.
வாங்க, கரைஞ்சு காணாம போயிருவோம் அப்படியே.
குருவோட இணைஞ்சு டான்ஸ் ஆடுறோம், ஆனந்த நடனம் ஆடுறோம்.
கண்டிப்பா வாங்க, சிவத்தாண்டவமே ஆடலாம் வாங்க.
நன்றி சகோதரி, நன்றி சகோதரி. நான் நார்மலாவே டான்ஸ் நல்லா ஆடுவேன். ம் நான் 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 நார்மலாவே நான் நல்லா பாடுவேன்.
சூப்பர் சூப்பர், வாங்க, நாங்களும் பாக்குறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம்.
பிஏ இன் கர்நாடிக் மியூசிக். நான்
சூப்பர் ஸ்ரீ.
பரதம் இயல்பாவே சும்மா வரும், கத்துக்கிட்டதில்ல, சும்மா அப்படியே ஆடுற மாதிரி பண்ணுவேன்.
ம்
ஆனா சும்மா இருக்கும்போதே வீட்டுல பிள்ளைங்களோட டக்கு டக்குன்னு டான்ஸ் ஆடுவேன்.
ஓகே ஓகே ஸ்ரீ.
எனக்கு வந்து ராமர் கிருஷ்ணர்னா ரொம்ப பிரியம், அவங்க பாட்டை போட்டு பயங்கரமா ஆடுவேன்.
ம் ம்.
ஆமா, பிள்ளைங்கெல்லாம் என் கூட சின்ன பிள்ளையில இருந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே தான் இருக்காங்க எப்பவுமே.
Okay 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 Sri.
ஆமா ஆமா, எல்லாருமே கேட்கும்போது நான் சொல்லுவேன், நடம் எவர் ஒருவர் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் இருக்கிறாரோ அவருக்கு நடனம் தானாவே வரும் அப்படின்னு.
<laughs>
ஆமா ஆமா, அது ஒரு இடத்துல இப்போ ஒரு ஜோதிடம் கூட ஒரு இடத்துல கத்துக்கிட்டு இருந்தேன்.
ம்
போகும்போது நான் நடனம் ஆடினேன். அவங்க வந்து என்ன நீங்க ஒரு ஜோதிடர், நீங்க குத்தாட்டம் ஆடலாமான்னாங்க. இது குத்தாட்டம் இல்லை, ஆனந்த நடனம் அப்படின்னு. அதுக்கு எனக்கு என்கொயரி மாதிரி வச்சுட்டாங்க. உங்களுக்கு ஆன்மீகத்தை பத்தி தெரியல, நடராஜர் வந்து கிருஷ்ணர்ல இருந்து சிவன்ல இருந்து எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கு, உலகமே ஆடிக்கிட்டு இருக்கு, நடனமே அல்டிமேட் ஆனந்தத்தோடைய வெளிப்பாடு, இது உங்களுக்கு தெரியல அப்படின்னு. இதை நீங்க புரிஞ்சுக்கிற காலம் வரும். நேரவே அவர்கிட்ட குருஜிட்ட பேசினேன்.
ம்.
நீங்க வெளியே போங்க, இவரை வெளியே அனுப்புங்க அப்படின்னாங்க. சந்தோஷம், வெளியேறுவேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வெளியே டான்ஸ் ஆடிட்டே வந்தேன்.
<laughs>
எங்கேயும் நமக்கு இது இல்லை, அதாவது குறை இல்லை, அவங்க புரியல பாவம், இன்னும் கொஞ்சம் வளரணும் அவங்க.
ம்.
இன்னும் கொஞ்சம் பிறவிகள் எடுத்த பிறகுதான் அது புரியும். அவங்க சில டிசிப்ளினா இருக்கிறது, ஒரு மாதிரி ஸ்ட்ரைட்டா நடந்து போறது, நல்லா சௌக்கியமா இருக்கீங்களா அப்படி இப்படின்னு ரெண்டு விஷயம் மட்டும் பேசிக்கிறது, இது ஆன்மீகம்னு நினைக்கிறாங்க. அதுவே ஒரு கசடு தான். நீங்க உண்மையிலே குழந்தையாயிட்டா உங்களுக்கு நடனம் வந்துருமே, பாட்டு வந்துருமே.
<laughs>
அதனால அது அவர்கள் புரியாதவர்கள் அப்படிங்கிறதுனால அப்படியும் கொஞ்சம் ஒரு உலகம் போகுது. அப்படியே ஒரு சில ஆன்மீகம்னு சிலர் நினைச்சிக்கிட்டு இருக்காங்க சிலர். ம் அப்படியே ஸ்ட்ரிக்டா இருக்கிறது, மௌனமா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் மௌனமாவே இருந்துடுறது அப்படின்னா அதுவும் அதுவும் ஒரு ஆன்மீகம்னு நினைக்கிறாங்க.
<laughs>
நம்மளை பொறுத்தவரைக்கும் டான்ஸ் தான். எனக்கு குருகிட்ட பிடிச்சதே டான்ஸ் தான். அந்த சவுக்கு தோப்புலலாம் டான்ஸ் ஆடுவார் பாருங்க.
<laughs>
நான் நினைச்சேன் அப்ப இவன் ஆன்மீகத்துல பெரிய ஆளியா
கூட அவங்க ஒய்ஃப் பையன் எல்லாமே பக்கத்துல ஆடுவாங்க.
அதான் சொல்றேன். எனக்கு இவன் பிள்ளைங்களாம் என்கிட்ட கூட ஆடுவாங்க, இவன் கரெக்டான ஆளியா நம்மளுக்கு அப்படின்னு நினைச்சேன். அப்ப நாலு வருஷத்துக்கு முன்னால பார்க்கும்போது அவர் இந்த சவுக்க தோப்புல கையை தட்டிக்கிட்டே ஆடுவாரு.
<laughs> ஆமா.
அப்ப நினைச்சேன் இவர் அடைஞ்சிருக்காரு உண்மையிலே. ஏன்னா அடைஞ்சிருந்தா டான்ஸ் வரும் தானாவே.
ம்.
ம் ஏன்னா ஆனந்தம் நீங்க அடைஞ்சீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க ஆடித்தான் ஆகணும் அல்லது பாடித்தான் ஆகணும், ரெண்டுல ஏதாவது ஒண்ணு பண்ணணும்.
வெளிப்பட்டே தீரும் ஸ்ரீ கண்டிப்பா.
ஆமா, அது எங்க கரெக்டா ஆட வர. இது நாலு வருஷத்துக்கு முன்னால ஃபேஸ்புக்ல உங்க இது இருந்தது, அதுல நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். அப்போ பார்த்துட்டே இருப்பேன் எப்படி என்ன ஏதுன்னு.
ம்.
நான் நல்லா ஆடுறாரு பிரமாதம், நம்மளும் போறோம் டான்ஸ் ஆடுறோம் அப்படின்னு அப்புறம் நினைச்சேன். ஆனா ஏதோ ஒண்ணு அது மாதிரி ஒரு இது நல்ல ஒரு ஒரு ஆன்மீகம்.
<laughs>
ம் இது என்ன எனக்கு தெரிஞ்சு ஆன்மீகத்தோட இது மேட்ச் ஆகுது, வேற ஒன்றும் இல்லை. அதான் நான் ஆன்மீகத்தை எப்படி உணர்றேனோ அதே மாதிரி இருக்கு அப்படின்னு கூட வச்சுக்கலாம்.
கண்டிப்பா ஸ்ரீ.
ஆமா, ஆன்மீகம்னா நான் வந்து நடனம், சந்தோஷம், மகிழ்ச்சி, பாட்டு, பாட்டு தானா வரும், டான்ஸ் தானா வரும், அதுதான் ஆன்மீகம் அப்படிங்கிறது என்னுடைய இது.
ம். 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 ம்.
அது மாதிரியே இது இருக்கு. அதான் நித்யானந்த சுவாமிகளையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஆமா, அவருடைய தர்மானந்தா சுவாமிகள்னு ஒருத்தர் வந்து திருவண்ணாமலை நான் போகும்போது நித்யேஸ்வரனை தியானத்துக்கு என்ன பேர் எழுதிக்கிட்டாரு. ஒரு ரெண்டு மூணு மாசம் போக முடியல, அதுக்குள்ள அவருக்கு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வந்துருச்சு.
ஓகேங்க.
அவருக்கு கொஞ்சம் இந்த வீடியோ கேமரா இந்த மாதிரி இது பண்ண இதாயிருச்சு.
ம். ம். Okay okay
ஆமா, அதுக்கு பிறகு நான் போக முடியல.
Okay okay Sri.
but அவங்களோட ஒரு அவருடைய சிஷ்யரோட நேரடி தொடர்பு டக்குன்னு ஏற்பட்டுச்சு எனக்கு.
ம். ம்.
அதுக்கு பிறகு சில இடங்கள் போகும்போது நான் நித்யானந்தரை கொஞ்சம் புகழ்ந்து சொல்லுவேன்.
சரிங்க ஸ்ரீ.
அதாவது அது வந்து ஆன்மீகம் தான், ஆனா சில விஷயங்கள் வந்து உலகத்துல என்ன நீங்க தெரியாம நடந்திருக்கலாம், அது அதுவல்ல, நீங்க நினைக்கிறது அல்ல, அது வேற அப்படிங்கிற விஷயங்கள் வந்து நான் அதுக்குள்ள ஆழமா போக விரும்பல.
ம்.
ஆனா நம்ம ஆழமான நீங்க தந்திர சாஸ்திரங்கள் நீங்க போகும்போது ஒரு பெண் சம்மதப்பட்டு வரும் பொழுது வந்து அனாகதத்துல இருந்து தான் குருக்கள் கொடுப்பாங்க, நெஞ்சு பகுதியில தான் கால் வச்சு கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
பொதுவா ஆக்ஞையிலையோ இதுலயோ கொடுக்கறது போக ரொம்ப ஸ்பெஷலா போகும்போது வந்து அநாகதத்துல கொடுப்பாங்க.
ம்.
அடுத்து ஒரு பெண்ணுடைய யோனி மூலமா கொடுக்கறதும் சாஸ்திரங்கள்ல இருக்கு.
கண்டிப்பாங்க ஸ்ரீ.
ஆமா, அது வந்து இது இதில் அசிங்கம்னு என்னென்ன இருக்கு, அது ஒரு உடல், அது ஆத்மா இல்லையே.
ம். ம்.
ஆத்மா வேற இல்ல, ஆத்மா ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல இல்ல சகோதரி.
ஆமாங்க ஸ்ரீ.
அது ஒரு உடல் தானே. அந்த உடல்ல வந்து ஒரு யோனிங்கிறது மைனஸ்ல இருக்கு, ஒரு லிங்கம்ங்கிறது பிளஸ்ல இருக்கு. ஒரு குரு அப்படித்தான் கொடுக்க முடியுங்கும் போது அப்படித்தான் கொடுக்குறாரு. அந்த பெண்ணை என்னுடைய கடவுள்னு தானே சொல்லுது.
ம்.
அந்த பெண்ணு வெளியே கேமரா எல்லாம் நீங்க போட்டு நீங்க எல்லாம் கேஸ போட்ட பிறகு அந்த பெண்ணு சொல்லுது, நான் இதை சம்மதிச்சு தான் போனேன், அவர் என் கடவுள்னு சொல்லுது.
ம்.
இந்த ஆழமான கான்செப்டை யாரும் உணர மாட்டாங்க. இதை நான் பேசுறதும் இல்லை, இப்போ உங்களுக்கு உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல, ஆனா உங்களால உணர்ந்துக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். இது
கண்டிப்பா உணர முடியும் ஸ்ரீ. <laughs>
அது ஒரு விஷயம் இல்லை, அதுவே ஒரு விஷயம் இல்லை. அது ஒரு விஷயம் இல்லைங்கிறவன அதுக்குள்ள போக முடியும். அது ஒரு விஷயம் நினைக்கிறவன் அது பண்ணா தப்பு.
சரி தவறுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாதுன்னு சொல்லுவாங்கல்ல மாஸ்டர்.
ஆமா, அது கிடையாது. ஒரு பெண்ணுக்கு அப்படி கொடுக்கணும்னா அப்படி கொடுத்து அது அது மூலமா kundalini ஏத்தலாம்.
ஆமாங்க Sri.
It is it is also method of Tibetan technique. Naropa திலோப்பாலாம் அந்த டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஆமா, பட் அதை தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது அநாகதம் மூலமாவே பெண்ணுக்கு ரொம்ப இயல்பா கொடுக்கலாம்.
ம்.
பெரும்பாலும் பெண்கள் வந்து அநாகதம் மார்பு மூலமாக தான் அதிகமாக வாங்குறாங்க. அதுல ஈஸியா கொடுத்துடலாம்.
ம்.
சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளை இப்படியும் நம்ம வந்து கொடுக்கறது. பட் அது வந்து ஒருத்தன் கேமரா வச்சு எடுத்தது, அதான் வந்து அவன் அவன் வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டு இருக்கணும்.
ம்.
அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஆன்மீகம்னா என்ன தெரியாதவங்க அதுக்குள்ள வந்துக்கிட்டு கேமரா வைக்கிறது, பத்திரிகையில போடுறது அவசியம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அவ்வளவுதான். என்னை பொறுத்த வரைக்கும் அவன் மேலேயும் கோபம் இல்லை, யார் மேலேயும் கோபம் இல்லை. பட் இது அவருக்கும் ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நடந்திருக்கும் இயற்கை, அவ்வளவுதான்.
கண்டிப்பாங்க ஸ்ரீ.
எல்லாம் நடக்கிறது சரியா தான் நடக்கும். சரி, இது நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன்.
<laughs> அதெல்லாம் எதுவும் இல்லைங்க ஸ்ரீ. நல்ல பகிர்வு, ஆழமான உணர்வு.
ஆமா சகோதரி, இது ஆன்மீகம்னு வந்துட்டு இப்ப நீங்க அழகா ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க. அதான் சரியில்லை தவறு இல்லை, சரியில்லை தவறு இல்லை ஸ்டேஜுக்கு போயிடுவோம் நம்ம. ஆத்மான்னு போகும்போது உலக சட்டத்திட்டங்களை தாண்டி போயிடும் அது.
ஆமாங்க.
ம் ஆனாலும் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கணும். ஏன்னா இப்ப நிறைய பேர் பைத்தியக்காரங்களா இருக்கிறதுனால நம்மள பைத்தியம் நினைப்பான்.
ம். அதுதானே ஸ்ரீ மத்தவங்களே நம்மள்ட்ட இருந்து வேறுபட்டு காமிக்கிறது.
ஆமா ஆமா, நமக்கு எங்க போனாலுமே பைத்தியக்கார போய் வந்துட்டான்னு தான் ஒன்று சொல்லுவாங்க. ஏன்னா நான் அவங்க ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க, நான் ஒரு புதுசாக ஒரு பாயிண்ட் சொல்லுவேன்.
ம்.
ம் இது இப்படிம்பாங்க. இப்போ உதாரணமாக சொல்கிறேனே, இந்த தீபாவளிக்கு எங்கள் இதில் வந்து ஒரு ச சப்ஸ்டாஃப்னு வந்து டெய்லி லேபர் வேலை பார்க்குறாங்க.
ஓகேங்க ஸ்ரீ.
அவங்களுக்கு எவ்வளோ பணம் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு யூனியனில் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. நானும் ஒரு மெம்பர் உட்காந்துருக்கேன்.
ம்.
எல்லாத்தையும் கேட்குறாங்க. அப்போ நம்மளுக்கெல்லாம் அவ்வளோமா ஹெல்ப் பண்ணுறது இல்லை, இது பண்ணுறது இல்லை, திமிரா போகிறாங்க, அவங்களுக்கு கம்மியாக கொடுப்போம்னு மெஜாரிட்டி சொல்லிட்டாங்க.
ம். ம்.
இப்போ ஏன்ட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், நீங்கள் மெஜாரிட்டி சொல்லிட்டீங்க, முடிச்சிருங்க, எதுக்கு ஏன்ட்ட கேட்குறீங்க அப்படின்னு.
ம்.
அந்த மெஜாரிட்டிக்கு நான் அக்செப்ட் பண்ணுறேன், தலை வணங்குறேன் அப்படின்னு. இல்லை நீங்களும் சொல்லிடணும்ல, அதானே நல்லது அப்படின்னாங்க.
ஓகே. ம்.
நான் சொன்னேன், அவங்களே டெய்லி லேபர்ஸ் பாவம். ஒரு டெய்லி லேபர்கிட்ட இருந்து என்ன ஒரு ஹியூமன் ஸ்கில் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? மதிக்கணும்னோ இதுன்னோ. நீங்கள் அவங்க மதிக்கிறாங்க ஹெல்ப் பண்ணுறாங்கிறத பார்க்காதீங்க. அவங்க லேபர் பாவம், அவங்களுக்கு நம்ம சம்பளம் வாங்குறோம், நம்ம ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறோம், நம்ம நிறைய கொடுப்போமே.
ம்.
நம்மளுக்கு பிரபஞ்சம் நிறைய கொடுத்துருக்கு,
கண்டிப்பாங்க ஸ்ரீ.
இயற்கை நிறைய கொடுத்துருக்கு, நீங்க வணங்குற கடவுள் நிறைய கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஒரு கஷ்டப்பட்டவனுக்கு நிறைய கொடுங்களேன்
ம். ம். ம்.
அப்படின்னா, இல்ல இல்ல உங்க கருத்தை எடுத்துக்க மாட்டோம்ட்டாங்க. அதை நான் சொன்ன முதையே, இந்த கருத்தை நீங்க ஏத்துக்க மாட்டீங்கன்னு தான் சொன்னேன்.
<laughs>
அதாவது பிரபஞ்சம் அவனுக்கு நிறைய கொடுத்துருக்கு, நிறைய கொடுத்தவனுக்கு நிறைய கொடுத்து மொய் எழுதுறான், நல்ல பேர் வாங்குறான். ஆனா கஷ்டப்பட்டவனுக்கு கொடுக்க மாட்டேங்கிறான்.
ம். ஆமாங்க ஸ்ரீ.
அவன் இயற்கையால மறுக்கப்பட்டிருக்கான். அது அவன் பாவ கர்மன்னாலும் கடவுள் சார்பா நாம இருந்துதானே அவனை தூக்கி விடணும்.
ம். ஆமாங்க ஸ்ரீ.
இந்த எண்ணங்கள் வந்து சில இடங்கள்ல குறையா இருக்கு. சரி, நிறைய பேசுறேன்னு நினைக்கிறேன் சகோதரிகிட்ட.
<laughs> நீங்க நேர்ல வாங்க.
உங்க நேரம் நல்லது சகோதரி. நம்ம அடுத்து உங்க டெஸ்டினேஷன் அப்டேட்டுக்காக காத்திருக்கேன் சகோதரி.
கண்டிப்பாங்க ஸ்ரீ, அனுப்பி வைக்கிறேன்.
நன்றி ஸ்ரீ, நன்றி நன்றி.
நன்றி ஸ்ரீ. ஆனந்தம் பொங்கட்டும்.
ஆனந்தம் பொங்கட்டும், ஆனந்தம் பொங்கட்டும்.
ஓகே.
என்ன புண்ணியம் செய்தேனோ.